ஒரு குட்டி கதையை சொல்கிறேன், நேரம் இருந்தால் கேட்டுக்கொள்ளுங்கள். கடவுள் நாயை படைக்கும் போது நீ எல்லாரையும் பார்த்து குரைக்க வேண்டும், ஆனால் உன்னை வளர்ப்பவர்களிடம் உண்மையாகவும் விசுவாசமாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்லி அதற்கு 20 வருடம் வாழ்வதற்கான ஆயுளை கொடுத்தது. அதற்கு நாய் எனக்கு 10 வருடமே போதும் என்று கடவுளிடம் சொன்னது. அதேபோல் குரங்கை படைக்கும் போது நீ வித்தைகளை காட்டி எல்லோரையும் சிரிக்க வைத்து பொழுதை போக்க வேண்டும் என்று சொல்லி குரங்கிற்கும் 20 வருடம் வாழ்வதற்கான ஆயுளை கொடுத்தது. அதற்கு குரங்கு எனக்கும் 10 வருடமே போதும் என்று கடவுளிடம் சொன்னது. பின்பு கடவுள் பசு மாட்டை படைக்கும் போது எல்லா விவசாயிகளுக்கும் வேலை செய்து உதவி செய்தும் உன்னோட கன்று குட்டிக்கும் பால் கொடுத்து அதே நேரத்தில் மனிதர்களுக்கும் பால் கொடுத்து உதவ வேண்டும் என்று சொல்லி 60 ஆண்டுகள் வாழ வேண்டிய ஆயுளை கொடுத்தது. அதற்கு பசு மாடு எனக்கு 20 ஆண்டுகளே போதும் என்று சொன்னதாம். அதன் பின்பு கடவுள் மனிதர்களை படைக்கும் போது நீ பிறந்து வளர்ந்து சந்தோஷமாக இருந்து கல்யாணம் செய்து ஜாலியாக இருக்க சொல்லி 20 வருட ஆயுளை கொடுத்தது. அதற்கு மனிதர் எனக்கு 20 வருடம் போதாதென்றும் நாயிற்கு கொடுத்த 20 வருடத்தில் 10 வருடம் கடனாகவும் குரங்கிடமிருந்து 10 வருடம் கடனாகவும் மீதமுள்ள 40 வருடத்தை பசு மாட்டிடமிருந்து கடனாக தர வேண்டும் என்று கெஞ்சினார்களாம். அதற்கு கடவுளும் சரி என்று சொல்லி மீதமுள்ள 60 ஆண்டுகளை சேர்த்து மொத்தம் 80 ஆண்டுகள் வாழ்வதற்கான ஆயுளை கடவுள் மனிதர்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதனால் தான் மனிதர்களின் முதல் 20 வருடம் பிறந்து வளர்ந்து விளையாடி ஜாலியாக இருக்கிறார்கள். அடுத்த 40 வருடம் மாட்டை போல் கடினமாக உழைக்கிறார்கள். அடுத்த 10 வருடம் தன்னோட பேர குழந்தைகளுக்கு குரங்கை போல் வித்தைகளை காட்டி சிரிக்க வைத்து பொழுதை போக்குகிறார்கள். அதன் பின்புள்ள 10 வருடம் நாயை போல் எல்லாரையும் பார்த்து அது செய்ய வேண்டாம் இது செய்ய வேண்டாம் என்று அறிவுரைகளை கூறி கத்துகிறார். அதே நேரத்தில் தன்னோட குடும்பத்திற்கு விசுவாசமாகவும் தன்னால் முடிந்த பாதுகாப்பையும் கொடுக்கிறார். இதுதான் கடவுள் மனிதர்களுக்காக படைத்த ஒரு வாழ்க்கை படைப்பு.